எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியின் அங்கம் ஆவோம் எஸ்எம்சியில் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக், கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல்.
எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
பள்ளி மேலாண்மை குழுக்களை வலுப்படுத்துவோம், பள்ளிகளை பலப்படுத்துவோம். நம் பள்ளி நம் பெருமை.
அன்பான பெற்றோர்களே, பள்ளி மேலாண்மை குழு அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு நன்றி.
பெற்றோர்கள் அனைவரும் நமது குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளுக்கு செல்வோம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பில் பங்கு கொள்வோம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்புக்கான நாட்கள் ஆகஸ்ட் 24 உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள். பெற்றோர்கள் அனைவரையும் இதில் பங்கேற்க அழைக்கிறது பள்ளிக்கல்வித்துறை.